Hi students, welcome to S R Academy. இன்னும் ஒரு சில வாரங்களில் quarterly exam start ஆக இருக்கு. இந்த நிலைமையில உங்களுக்கு ஒரு முக்கியமான கொஷின் பேப்பர் கொண்டு வந்திருக்கேன். இது என்னன்னா, ஏற்கனவே ஒரு மாவட்டத்தில் நடைபெற்ற original question paper, quarterly exam original question paper. இதில் இருக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ். அதனால் வீடியோவை கடைசி வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கொஷினை நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு உங்கள் எக்ஸாம் எழுத போங்க. எங்ககிட்ட பல்வேறு மாவட்டங்களில் ஏற்கனவே நடைபெற்ற quarterly exam original question papers சுமார் நாற்பதுக்கும் மேலே இருக்குது. இது எல்லாம் உங்களுக்கு வேண்டுமா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கமெண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் உங்களுக்கு தேவையான லிங்க் இருக்குது. ஒருவேளை இந்த லிங்க் உங்கள் வாட்ஸ்அப்புக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு கொஷின் பேப்பர்ஸ் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். Thank you.